ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to the village Vithakaran நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு புது வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் இந்த பையனை ஏற்கனவே என்னுடைய ஐடியில் பார்த்துருக்கலாம். இதே பையனுக்கு இதே மாதிரியான ஹேர் கட் இதே ஐடியில் இதுக்கு முன்னாடியே நான் ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு கையோடு நீங்கள் திரும்ப வந்து இந்த வீடியோவை பாருங்கள். ரெண்டு வீடியோவில் எது நம்ம பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா இது நான் ட்ரிம்மர் யூஸ் பண்ணி பண்ண ஹேர் கட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் பண்ணது டிம்மர் யூஸ் பண்ணாமல் போட்ட ஹேர் கட்டு. ஓகேவா? ரெண்டில் எது நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சைடு ஃபுல்லாகவே முல்லட்லேயே ஒன் சைடு ஹேர் கட்டு போல் நான் போட ஆரம்பித்தேன். 3 mm போட்டு குறைச்சிக்கிட்டு அப்புறம் அதை அப்படியே லெவல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அப்படியே ஆப்போசிட் சைடில் நான் என்ன பார்த்தேன்னா, நான் லேயர்லாம் போடவே இல்லை, ஒரே ஒரு லேயர் தான் போட்டேன். அதையும் நான் என்ன பண்ணேன்னா நீட்டாக போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறத நான் என்ன பண்ணேன், ஃபங்கை அதையும் சமமாக எடுத்துவிட்டு அதையும் கட் பண்ணிட்டேன். அப்புறம் சைட்லேயும் ஏடாகூடமாக இருக்கிற ஃபங்கையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மேலே இருக்கிற முடியை நான் கொஞ்சமாக லெவலாக பிடிச்சி குறைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறதையும் மேலே இருக்கிறதையும் கொஞ்சம் லெவல் பண்ணுறதுக்காக கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் பின்னாடி இருக்கிறத நான் என்ன பண்ணேன்னா, ரொம்ப நிறைய இருந்தது இந்த ஃபங்க்கு, அதனால் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கம்மி பண்ணி எடுத்துட்டதுக்கப்புறமா சைடில் இருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்து ரேசர் போட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் தாடி கீடி எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஹேர் கட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருந்தால்.